ரெண்டாயிரத்தி இருபத்தி குரு பெயர்ச்சி பற்றி பலன்களை பார்ப்போம். முதலாவதாக மேசராசிக்கு எப்படி இருக்கிறது இந்த குரு பெயர்ச்சி? மேசராசிக்கு இரண்டு இடத்திலே ரிஷபத்திலே இருந்த குரு பகவான் இப்போ மூன்றாம் இடமான மீனத்துக்கு செல்கிறார். மூணாம் இடம் என்பது வீர தீர வெற்றி ஸ்தானம், பராக்கிரம ஸ்தானம். எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த ஆண்டு மேசராசி என்பவர்களுக்கு முயற்சி கிட்டும், வெற்றி கிட்டும். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மேசராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் இந்த ஆண்டு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், திருமண தடை வில விலகும், திருமணங்கள் கூடி வரும். குரு ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பதால் மேசராசிக்கு ஒன்பதாம் இடம். இதனால் தகப்பனார் மூலம் இவர்களுக்கு அவருடைய சொத்துக்கள் கிடைக்கும். குருவருளும் திருவருளும் பரி பரிபூர்ணமாக கிடைக்க வாய்ப்புண்டு. சொத்து பிரச்சனைகள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து சுகமும் சுகமாக கூடி வரும். குரு பகவான் மேசராசிக்கு ஒன்பது பன்னெண்டு கூடியவர். பதினொன் பதினொன்றாம் இடமான கும்பத்தையும் பார்க்கிறார். இதனால் தொழிலில் லாபம் கிடைக்கும் இந்த ஆண்டு. அதனால் சில சொத்துக்கள் விரயமாகலாம். அதனால் இந்த பார்த்து இந்த ஆண்டு நடந்து கொள்வது நல்லது. புதிய இடம் வாங்கலாம். யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் செய்வதால் நிம்மதியான வாழ்க்கையை இந்த ஆண்டு நீங்கள் தொடங்குவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவது நல்லது. சுபமான செலவுகளே இந்த ஆண்டு உண்டாகும். சொந்தக்காரர்கள், சுற்றத்தார்களுக்கு சில செ செலவுகள் செய்ய வேண்டி வரும். இது மேசராசிக்குரிய பலன்களாகும். அடுத்து ரிஷபராசி. இந்த ஆண்டு ரிஷபராசி ஜென்மத்திலே இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு அமர்கிறார். அதனால் இந்த ஆண்டு முழுவதும் ரிஷபராசி என்பவர்களுக்கு கையிலே பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டும். தாராளமான பணப்புழக்கம் ஏற்படும். அதனால் பண நெருக்கடியும் கஷ்டமும் நீங்கும். புதவியல் யோகமும் உண்டும். லாட்டரி சீட்டு வாங்கிகள் லாட்டரியின் மூலம் பணம் கிடைக்கும். இந்த ஆண்டு சாதகமான ஆண்டாக திகழும். எதிர்கால வறட்சிகள் ஏற்றத்தா ஏற்ற இறக்கமாக இருக்கும். செலவுகள் குறையும். திருமணம் நடைபெறும். புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செல்வீர்கள். மகப்பேறு அடையும். புத்திர பாக்கியத்தில் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். பூமி, வீடு, வாகனங்கள், சொத்து பத்துகள் வாங்குவீர்கள்.
ஆபத்துக்கள் விபத்துக்கள் குறையும். வைத்திய சிகிச்சை போன்றவை குறையும். உடல் நலத்திற்கு நன்மையை உண்டாகும். தொழில் வகையில் லாபம் உண்டாகும். சேமிப்புகள் வளரும். ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக திகழும். அடுத்து மிதுனராசி அன்பர்களே, இத்தனை இந்த சென்ற ஆண்டு பன்னெண்டாம் இடத்திலே இருந்த குரு பகவான் உங்களுக்கு ஜென்மத்திலே குரு பகவான் வருகிறார். குரு கேந்திராதிபத்தியம் பெற்று கேந்திராதிபதி தோஷம் அடைந்து ஜென்மராசியில் நிற்பது நல்லதல்ல. ஒவ்வொரு காரியம் நீங்கள் செய்யும் போதும் பார்த்து செய்ய வேண்டும். குறுக்கீடுகளும் இடையூறுகளும் நடை தடைகளும் அதிகமாக இந்த ஆண்டு இருக்கும். போட்டி பொறாமைகளும் கண்திஷ்டிகளும் அதிகமாக இந்த ஆண்டு உங்களுக்கு காணப்படும். புத்திரபாகியம் வேண்டி தவம் இருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு புத்திரபாகியம் கிடைக்க வாய்ப்புண்டு. பிள்ளைகள் படிப்பு, வேலைவாய்ப்பு, திருமணங்கள் நடைபெறும். ஏழாம் இடமாக தனுசு ராசியை பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு திருமண பாக்கியம் இந்த ஆண்டு உண்டு. உங்கள் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார் துலா ராசியை உங்களை மிதுன மிதுனத்திலிருந்து. அதனால் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு நன்மையான ஆண்டாக உங்களுக்கு செலவினங்களை பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வார்கள். திருமணங்கள் கைகூடும். கணவருக்கு மனைவியாலும் மனைவிக்கு கணவராலும் யோகம் உண்டாகும். மனைவி பெயரில் புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக இந்த ஆண்டு அமையும். இழந்துவிட்ட பூர்வீக சொத்துக்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. மிதுனராசிகளுக்கு யோகமான ஆண்டாக இந்த இந்த குரு பயிற்சி திகழும். கடகராசிக்கு